பிரதமர் மோடியின் செல்வாக்கு நல்ல அரசு வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு, குடும்ப ஆட்சி வேண்டாம் எனும் மக்களின் நிலை காங்கிரஸ் கூட்டணி தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தமிழக மக்களிடையே நிலவுகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாறு காணாத வெற்றி கிடைக்க இருக்கிறது. அண்ணாமலை பேட்டி.
பீகார்
அன்னைக்கு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பீகார்ல வந்துட்டு பணம் போட்டதெல்லாம் தமிழர்களோட பணம், ஜனநாயகம் தோத்துருச்சு, தேர்தல் ஆணையம் வந்து முறையா பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆ
இதை எப்படின்னு பாக்குறீங்க?
ஆனா பீகார்ல பீகாரை சார்ந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அவர்கள் பெண்களை முன்னேற்றுவதற்காக, வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. பத்தாயிரம் ரூபாய் முதல் கட்டமா கொடுத்திருக்கிறாங்க. தேர்தலுக்கு பிறகு மறுபடியும் கொடுக்க போறாங்க. அதே போல இவங்க காங்கிரஸ் கட்சி என்ன சொன்னாங்க? நாங்க வரும்பொழுது ரெண்டு லட்சமா கொடுப்போம், மூணு லட்சமா கொடுப்போம் இவங்களும் தானே சொன்னாங்க. என் செல்வ பெருந்தகை அவங்களுடைய கட்சி சொல்லவே இல்லையா? அவங்க வாய் மூடிட்டு உட்கார்ந்தாங்களா? மக்கள் ரெண்டு பக்கம் கேட்டாங்க. சரி, காங்கிரஸ் கட்சி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஜேடியு கூட்டணி ஆல்ரெடி பத்தாயிரம் போட்டுட்டாங்க, இன்னும் ஒரு லட்சம் தொண்ணூறாயிரம் போடுவாங்க. இரண்டையும் பாற்று விட்டு மக்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க. அதனால ஜனநாயகத்தை பொறுத்தவரை மக்களுக்கு சாய்ஸ், அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகள்ல இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல இருபது ஆண்டு முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அவர்களை நம்பி மறுபடியும் ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்க. வரலாறு காணாத தோல்வி காங்கிரஸ், ஐந்தே அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் இது போல ஒரு தோல்வியை சந்தித்ததில்லை. அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் அந்த தோல்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்க இருக்குது. அதனால் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் வயிற்றெரிச்சல்ல பேசுவதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
இந்தியா கூட்டணி
பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை வந்து தமிழக எதிர்வரும் தமிழக சட்டமன்ற தேர்தலோட நீங்க எப்படி பொருத்தி பார்ப்பீங்க?
அண்ணா, மோடி அவர்கள் மீது, மோடி அவர்களுக்கான செல்வாக்கு, நல்ல அரசு வேண்டும் என்கின்ற செல்வாக்கு, குடும்ப ஆட்சி வேண்டாம், தேஜஸ்வி யாதவ் வேண்டாம் என்கின்ற மக்களுடைய நிலை, காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம், இதை நான் தமிழ்நாட்டில் பார்க்கிறேன்.
பிஜேபி வந்து பி
குடும்ப ஆட்சி வேண்டாம், திமுக வேண்டாம், காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றால் அவர்களுடைய காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும். மோடிஜி மீது நல்லாட்சியின் மீது நம்பிக்கை, அது இன்னைக்கு நாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட இருக்கிறோம். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வரலாறு காணாத வெற்றி தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கிறதுக்கு.
இது அடிப்படையா
இந்தியா கூட்டணி வந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி மந்திரி சபை தான் அமைக்கணும் அமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்கிறாங்க.
அக்கா சொல்லியிருக்கிறாங்க, என் கட்சியின் சார்பாக தலைவர் இருக்கிறாங்க, நயினார் அண்ணன் இருக்கிறாங்க, தலைவர்கள் இருக்கிறாங்க, இது சம்பந்தமா அவங்க பேசுவாங்க.
பிஜேபி பிஜேபி பீகார்ல சட்டம் சட்டமன்ற பெரும்பான்மை பெற்றதுனால தமிழ்நாட்டில் நீங்க அதிமுகவை நிர்பந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆனா இந்தியா கூட்டணி
அதெல்லாம் பேசுவதற்கான காலமும் நேரமும் இது இல்லைங்கன்னா, மரியாதையான கூட்டணி. நிதிஷ்குமார் அவர்கள் எங்களை விட நல்லா புரிஞ்சுக்குங்க, இரண்டாயிரத்தி இருபதுல கம்மியான எம்எல்ஏக்கள் பெற்றிருந்தார்கள். நிதிஷ்குமார் அவங்கள முதலமைச்சராக்கியிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எங்களை விட கம்மியா சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதிஷ்குமார் அவங்க பெற்றிருக்கிறாங்க. மறுபடியும் முதலமைச்சராக்கி இருக்கிறோம். காரணம் கூட்டணி தர்மம், கொடுத்த வாக்கு கொடுத்த மரியாதை, ஒன்றாக இருக்கின்றோம். பீகார்ல நாட்டு காங்கிரஸ் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கூட்டணியிலிருந்து அவங்கள விட கம்மியா வந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கின வரலாறு காங்கிரஸ் இருக்காங்கன்னா கிடையாது. இப்ப காங்கிரஸ் என்ன ஜனநாயகம் பேசுறாங்க? கொடுத்த வாக்கும் கொடுத்த மரியாதையும் அப்படியே காக்கக்கூடிய ஒரு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபது இருபதுல ஒருக்கா பண்ணியிருந்தா நீங்க ஃப்ளூக்குங்களாம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இரண்டாவது முறையும் செய்திருக்கின்றோம். எண்பத்தொன்பது எம்எல்ஏ, எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எம்எல்ஏ நிதிஷ்குமார் அவர்கள். ஏன்னா அவர்கள் தலைமையில் எலெக்ஷனுக்கு போனோம். அதனால் நிச்சயமாக எல்லா கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சி அப்படித்தான் பார்க்குங்கண்ணா.